வணக்கம், Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. இந்த பதிவு வந்து பணத்தை பற்றி. பணம்னாவே எல்லா இடத்தையும் போயிட்டு சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், ஒருத்தர்கிட்டயே நிலையாக இருக்காது. இந்த பணத்தோட நிலைமையே அப்படிதான். நிலை வந்து நிலையான இடம் கிடையாது. செல்வம்னாவே சென்று கொண்டே தான் இருக்கும், அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டே தான் இருக்கும். இதை நம்ம கிட்ட தக்க வச்சுக்கிறதுக்கு நம்ம சில விஷயங்களை கையாளணும். அதில் வந்து பூஜை அறையில் சில நோட்டுகளை வச்சா பெருகிட்டே போகுமானா கண்டிப்பாக பெருகிட்டு போகும். அது என்ன மாதிரி நோட்டுகள், கண்டிப்பாக அதை தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஏன்னா இது சிம்பிளாக சொல்ல போகிறேன். உங்ககிட்ட நம்ம வந்து நோட்டு வாங்குவோம், க கடையில் சாமான் வாங்குறப்ப நோட்டு வாங்குவோம், பேங்க்கில் எடுக்கிறப்ப நோட்டு வாங்குவோம், போவோம். அந்த மாதிரி வாங்குறப்ப தொடர்ந்து மூணு எண்கள் இருந்துச்சுன்னா அது எந்த மாதிரி எண்கள்னு சொல்லிடுறேன். அந்த மாதிரி எண்கள்லாம் இருந்துச்சுன்னா ரொம்பவே விசேஷம். அந்த நம்பரை நம்ம பாதுகாத்து வச்சு நம்ம பூஜை அறையில் வச்சோம்னா நம்ம வீட்டில் பணம் பெருக்கம் அதிகரிச்சுட்டே போகும். நம்பிக்கையாக நான் செஞ்சுருக்கேன், நிறைய பேரும் செய்கிறவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்களான்னு தெரியல. ஓகே, நம்ம சொல்லிடுவோம், நம்ம வியூவர்ஸ்க்கு நம்ம பதிவு மூலியமாக சொல்லிடலாம். அதே போல் பூஜை அறையில் வச்சிருக்க பணத்தை கூட நம்ம வந்து இந்த செலவுக்காக தான் சேர்த்து வரேன் அப்படின்ட்டு நம்ம சொன்னோம்னா அதை மட்டும்தான் செய்யணும். நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு போய் மற்ற எதுக்காவது போய் வந்து செலவு பண்ணுறது வேண்டாத வேலை, அது செய்யாதீங்க. எதுக்காக வைக்கிறீங்க அதை பெருகி பெருகி கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு வைக்கணும். ஓகே, பூஜை அறையில் பணம் வைக்கிறோம், ஏதோ ஒரு இடத்துல வைக்கிறோம். எந்த இடத்துல வைக்கிறோம்னா பூஜை அறைங்கிறது முதல் நினச்சிக்கோங்க. எல்லா இடமும் மகாலட்சுமி கடாட்சம் நில யானை நிலைச்சிருக்க இடம், எல்லா தெய்வங்களோட அருளும் இங்கே இருக்கும். அப்போ தான் அங்கே வைக்கலாமா இங்கே வைக்கலாமா பூஜை அறையில் நம்பிக்கையோட எங்கே வேணாலும் வைங்க. உங்களுக்கு இந்த இடத்துல தோணுச்சு ஒரே ஒன்று, எவர் சில்வர் மட்டும் வைக்காதீங்க. வைக்கிறது பர்ஸில் வைக்கிறதுனாலும் வைங்க. அதை விட நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு குடம் மாதிரி, அதாவது குடை தான் நிறை குடம் அப்படிம்பாங்க. அது குறையாகவும் இல்லாமல் நிறை குடம், நிறை குடமாக கிடைக்கணும்னா ஒரு குடம் மாதிரி, சொம்பு மாதிரி குடம் இருக்கும் இல்லையா, சொம்பு மாதிரி, அது வந்து இன்னும் ஈர்த்து கொடுக்கணும்னா, பணத்தை ஈர்த்து கொடுக்கணும்னா செப்பு பாத்திரம் வச்சிருங்க. எந்த ஒரு செப்பு பாத்திரத்தையும் எல்லா விஷயத்தையும் ஈர்த்து கொடுக்கும். அதில் எது வச்சாலுமே ஈர்த்து கொடுக்கும். அந்த நம்பிக்கையோட செய்யுங்க. அது என்ன மாதிரி எண்கள் வைக்கலாம்? மூணு ஆறு triple six triple nine triple one இந்த மாதிரி நம்பர்ஸ், ட்ரிபிள் டூ இப்படி கிடைச்சு. அதே போல் மூணு ஆறு ஒம்பது இந்த நம்பர்கள்லாம் கிடைச்சிச்சுன்னா இது வந்து அனுபவபூர்வமாக வச்சது தான் நான். ரொம்ப அந்த பணம் வந்து பெருகிட்டே போகுது. அது வந்து நல்ல வழியில் செலவாகுது. நான் எதுக்காக வச்சேனோ அந்த விஷயத்துக்கு செலவாகுது, பெருகிட்டே போகுது. அப்படிங்கிறப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்ம ஷேர் பண்ணிடலான்றதுக்காக தான் இந்த பதிவு. அதோடு இதில் வந்து பெரிய அதாவது வந்து இன்னொன்று சொல்ல, நான் என்னோட சேனலில் ரொம்ப பரிகார விஷயங்களை நான் சொல்லவே மாட்டேன். நல்ல நம்பிக்கை வைங்க. பரிகாரத்தை விட நம்பிக்கை, எந்த கடவுள் சாமி கும்பிட்டாலும் சரி, ஒரு சின்ன பூஜை இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இறைவன் மேலே வச்சு செஞ்சீங்கன்னாவே கண்டிப்பாக வெற்றி தாங்க. இதை மட்டும் இந்த இடத்துல மட்டும் நீங்கள் தடுமாறவே தடுமாறாதீங்க. நான் இதை நம்பி செய்கிறேன், நீங்கள் நடத்தி கொடுங்க, நம்பி செய்கிறேன், நம்பிக்கை நீங்கள் வைக்கிற நம்பிக்கைக்கு பல சோதனைகள் வந்தாலும் உங்கள் நம்பிக்கை ஒரு எல்லளவு கூட குறையக்கூடாது. அதுதான் அந்த நம்பிக்கையோட பெரிய பெரிய பூஜைகள், பெரிய பெரிய வந்து விரதங்கள், இதை எல்லாத்த விட நம்ம இறைவன் மேலே வைக்கப்படும் நம்பிக்கை வந்து நமக்கு வெற்றியை தேடித்தரும். அதைத்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். நீங்கள் பூஜை செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, விரதம் இருக்க முடிஞ்சால் இருங்க. எதையுமே வந்து ப்ராப்பராக வந்து எத்தனையோ கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, எந்த விரதமுமே இருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல இறைவன் மேலே அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு டைம் இருக்காது. பல ஷெட்யூலுக்கு இடையில ஒரு விரதங்கிறத கையாள முடியாது, நேரம் இருக்காது. புண்ணியங்களை சேர்த்து வச்சுருப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல பேரண்ட்ஸோ முன்னோர்களோ சேர்த்து வச்சுருப்பாங்க. அதனால தான் அந்த வாழ்க்கை கோடீஸ்வரன் வாழ்க்கை கிடைக்குது. சரி, நம்ம இந்த பதிவில் நம்ம சொல்ல வந்ததை சொல்லிடலாம். இந்த எண்கள் கிடைச்சிச்சுன்னா திருப்பி ஒரு தடவை சொல்லலாம். Triple three, triple six, triple nine, triple one, triple two இப்படி நம்பர். அதே போல் செவன் கூட ரொம்ப நல்லது தான். செவன் ஏழு மணி எனக்கு உகந்தது இல்லையா, ட்ரிபிள் செவன் இதெல்லாம் வந்து கிடச்சிச்சுன்னா கண்ண அப்படின்னு. அதே போல் த்ரீ சிக்ஸ் நைன் இந்த நம்பர் எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி எண்கள் கிடச்சிச்சின்னா ஒரு செப்பு பாத்திரத்தில் போட்டு நம்பிக்கையோட அது கூட மற்ற பணங்களையும் வைக்கலாம். இந்த பணங்களை வச்சுட்டு இதில் ஏதாவது ஒரு நம்பர் சீட்டு கிடைச்சாலும் பரவாயில்ல, அதை வச்சுட்டு நீங்கள் வந்து மேல் மேலும் பணம் சேரணும்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சுட்டே வாங்க. அதில் வந்து நம்ம அந்த பாத்திரத்தில் வைக்கப்படுற பாத்திரத்தில் என்ன வைக்கணும்னா, கொஞ்சமாக மகாலட்சுமிக்கு வந்து பச்சை கற்பூரம், பணத்தை ஈர்க்கும் பச்சை கற்பூரம் கூட சொல்லலாம், ஈர்த்து கொண்டு வந்து வச்சிரும். அதனால தான் பச்சை கற்பூரம். கொஞ்சம் மகாலட்சுமிக்கு வந்து ஏலக்காய், கொஞ்சம் வாசனை பொருட்கள் இதெல்லாம் சேர்த்துருங்க. ஜவ்வாது பொடி இதெல்லாம் லைட்டாக இவ்வளோ பெருசாக சேர்த்து பணத்தை எல்லாம் வந்து அழுக்காக்க வச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு உள்ளே வச்சிருங்க. நம்பிக்கையோட இந்த பணம் பன்மடங்காக பெருகணும், இதை நான் இதுக்காக தான் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு என்னைக்கு வச்சா நல்லதுன்னு சொல்லிடுறேன். செவ்வாய்க்கிழமை வைங்க. செவ்வாய்க்கிழமை வேகம் வேகமாக வளர்ச்சி அடையும். எதை செஞ்சாலுமே செவ்வாய், செவ்வாய்னா வேகம், வேகம் வேகமாக வளர்ச்சி அடையக்கூடிய நாள். அன்னைக்கு வந்து முருக பக்தனாக இருந்தால் முருகனையும் கையெடுத்து கும்பிட்டு இதை வேண்டிட்டு வைங்க. உங்களுக்கு காரியம் வெற்றி, நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும். இதை நம்பி செய்யுங்க. மிக்க நன்றி.